காவல்காரன் பிஎம் பாரத் மீடியா அப்படின்ற நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு வழங்கும்படி அன்போடு கேட்டு அனைவருக்கும் காலை வணக்கம். நமது விருப்பாச்சி கோபால் நாயக்கர் அவருடைய இருநூத்தி இருபத்தைந்தாவது நினைவு நாள் மற்றும் குரு பூஜை, அதற்கு சிறப்பான ஏற்பாடுகள் செய்துள்ள தமிழ்நாடு நாயுடு நாயக்கர் உறவின்முறை பாதுகாப்பு அமைப்பின் நிறுவனர் தலைவர் திரு சபாஸ் நாயுடு சகோதரர் அவர்களுக்கும் ஏனைய அனைத்து மாநில மாவட்ட நகர ஒன்றிய கிளைக்கழக தமிழ்நாடு நாயுடு நாயக்கர் உறவின்முறையைச் சேர்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நன்றிகளை நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் அப்படின்னா, ஒரு விழா ஏற்பாடு செஞ்சு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துறது அப்படின்றது மிகப்பெரிய காரியம். அதை வருடந்தோறும் பாசமிகு அன்பு சகோதரர் சபாஸ் நாயுடு அவரோடு இணைஞ்சு இருக்கக்கூடிய நம் சொந்தங்கள் அனைத்து நிர்வாகிகளும் அனைத்து நிர்வாகிகளும் இளங்கோவன் சகோதரர் அவர்களுக்கும், பாலாஜி சகோதரர் அவர்களுக்கும், வினோத்குமார் அவர்களுக்கும், ஜனார்த்தனன் தானே பாலா சகோதரர் அவர்களுக்கும், பாலா பால முரளி அவர்களுக்கும், பால குரு அவர்களுக்கும், அந்த தமிழ்நாடு நாயுடு நாயக்கர் உறவின் முறையை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் பாராட்டுகளும் அன்பையும் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம சபாஸ் அண்ணன் வந்து அவங்களுடைய டீம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு டீமை தமிழ்நாட்டில் நம்ம பார்க்கவே முடியாது. மிக அற்புதமான ஒரு ஒரு எஃகு கோட்டை மாதிரியான ஒரு கட்டமைப்பை வச்சு அவர் நிர்வாகம் பண்றாரு. மன்னர் திருமலை நாயக்கர் விழாவா இருக்கட்டும், நூறு இரநூறு பேரை வந்து இங்கிருந்து மதுரைக்கு கூப்பிட்டு வந்து மன்னர் திருமநாயக்கர் மகாலையே அலங்கரிக்கிற வகையில மாபெரும் கூட்டத்தை வருடந்தோறும் வந்து சேர்த்துட்டு இருக்காரு. அண்ணே, த நாயுடு நாயக்கர் தமிழ்நாடு நாயுடு நாயக்கர் உறவின்முறை பாதுகாப்பு கூட்டமைப்பு நிர்வாகிகள்கிட்ட நான் சொல்றது, உங்களுக்கு மதுரையில சரி, திருமங்கலத்தில் சரி, கல்லுப்பட்டியில சரி, விருதுநகரில் சரி, உங்களில் யாராவது ஒருத்தருக்கு ஒன்றுனா அங்கே பஸ் மறியல் நடக்கும். அங்கே இருந்து எதுனாலும் சரி நாங்கள் முதல் ஆளாக உங்கள் கூட சேர்ந்து பயணம் பண்ணுவோம். இது வந்து வெறும் வாய் வார்த்தை கிடையாது, உள்ளே இருந்து வர உணர்வு. ஏன்னா இது ஒரு இரத்த சொந்தம். இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து ஒரு புதுமையான கட்டமைப்பை உருவாக்க நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஒரே ஒரு எளிமையான கேள்வி கேட்குறேன். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்,
இன்ஃப்ளேஷன்.
அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு எளிமையா சொல்லணும்னா ரொம்ப முக்கியமான கருத்து, எனக்கு பேச ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வாய்ப்பு இருக்கும், அதை நான் சரியா பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காண்டி கேட்குறேன். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் அஞ்சாம் தேதி வாங்குறீங்க, நூறு ரூபாய்க்கு அஞ்சு காய்கறி வாங்குறீங்க, அரை கிலோ ஒரு கிலோன்னு வாங்குறீங்க. இதே நூறு ரூபாயை எடுத்துட்டு ரெண்டாயிரத்தி முப்பதுல போய் நீங்க வாங்கின அதே அஞ்சு காய்கறிய அதே கிலோ கணக்குல உங்களால வாங்க முடியுமா? அஞ்சு வருஷம் கழிச்சு, இல்ல ஒரு ரெண்டு வருஷம் கூட வச்சுக்கோங்க, இதே நூறு ரூபாய் எடுத்துட்டு போய் இன்னைக்கு நீங்க என்ன காய்கறி எவ்வளவு குவான்டிட்டி அளவு வாங்குறீங்களோ அதை வாங்க முடியுமான்னு நான் கேட்கிறேன். ஏன் முடியாது? விலைவாசி உயர்வு. இந்த விலைவாசி உயர்வுக்கு இணையான வருமானம் உங்களுக்கு உயருதா? அப்ப கஷ்டம் இருந்துட்டே இருக்கும். சம்பாதிக்கிறீங்க கைக்கும் வாய்க்கும், சம்பாதிக்கிறீங்க கைக்கும் வாய்க்கும், சம்பாதிக்கிறீங்க கைக்கும். ஏன் கஷ்டம்னே உங்களுக்கு தெரியல. எந்த பொருளும் எந்த விலையும் எந்த ஸ்கூல் ஃபீஸும் எந்த பஸ் கட்டணமும் எந்த பால் விலை கட்டணமும் விலைவாசி உயர்றதுக்கு இணையான வருமானத்தை நீங்க உயர்த்தாத வர உங்களுக்கு ஏன் கஷ்டம் இருக்கு? நான் அன்னைக்கு வாங்கின இருபதாயிரம் ரூபாயில இருந்து இன்னைக்கு இருபத்தி ரெண்டு வாங்குறேனே அப்படின்னு நீங்க நினைச்சாலும் அதை காட்டுல ஈகோ சிஸ்டத்துல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து விலைவாசி உயர்வுக்கு தகுந்த மாதிரி நம்ம வருமானம் உயர்வது இல்லை. இந்த சமுதாயம் ஒரு கிராமத்துல ஆயிரம் வீடு இருக்குன்னு வச்சுக்குவோம், சரிங்களா? அந்த ஆயிரம் வீட்டுல ஒரு பத்து சதவீதம் பேர், நூறு பேர் தொழில் பண்றேன், அரசாங்க வேலையில இருக்கான், எப்படியும் அவன் பொழைச்சிக்குவான், அவன் வந்து திறமைசாலிங்க, அவனை பத்தி கவலை விட்டுருங்க. அந்த கிராமத்துல இருக்க ஆயிரம் பேர்த்துல நூறு பேரை பத்தி கவலை வேணாம். ஆனா நம்மதுல upper middle class, middle class, lower middle class. இப்போ நான் பேசுறது ரொம்ப முக்கியமான சூத்திரம், ரொம்ப முக்கியமான சூத்திரம். இந்த சமுதாயம் எழுச்சி அடையணும்னா நம்மளுடைய பிரச்சனை சால்வ் ஆகணும். நமக்கும் நம்ம சமுதாயத்தை நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு நேரம் ஒதுக்க முடியாம இருக்கிறதுக்கு சொல்றேன். உங்களுக்கு பிரச்சனை வந்து நமக்கு பொருளாதாரம் தான். இந்த பொருளாதாரத்துல ஒரு தீர்வு வரணும்னா நாம நிச்சயமா நான் சொல்றேன், இந்த நம்மளுடைய அமைப்புகள், இளைஞர்கள், மொத்தமா இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளும் சரி, நாம ஒரு ஒற்றுமையான ஒரு குடையின் கீழ் பயணம் செய்யணும். அது நம்மளுடைய நைனாமார்கள், இந்த வார்த்தையை சொல்றதுக்கு மன்னிப்பு கேட்கிறேன், ஆனாலும் சொல்ல வேண்டிய கட்டாயம். சரத்தண்ணா இந்த வார்த்தையை எப்பயுமே பயன்படுத்துவார், ரிட்டையர்டு ரவுடிகள் அப்படின்னு சொல்லி, ரிட்டையர்டு ரவுடிகள் அப்படின்னு சொல்லி. ஒரு சிலரை மாத்திரம் நான் சொல்றேன், தயவு செஞ்சு நம்ம நைனா நம்ம தாத்தாமார்கள் வந்து இந்த சமுதாயத்திற்கு ஒரு சரியான வடுகன் உள் இட ஒதுக்கீடுன்னு வச்சுக்கோங்க. முப்பது சதவீதம் பிசிக்கு இடஒதுக்கீடு, அதில் இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் போக நமக்கு இருபத்தாறு புள்ளி அஞ்சு சதவீதத்தில் பிசியில் வடுக உள் இடஒதுக்கீடு இருக்கு. சரிங்களா? இதை நம்ம சரியா பயன்படுத்துகிறோமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு வெள்ளை அறிக்கை கேட்டால் கிடையாது. இப்போ நீ போய் கரெக்டாக அந்த கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணி அந்த கவர்மெண்ட் ஜாபை நீ கிராப் பண்ணலைன்னா அதை எம்பிசிக்கு போயிருது. இது பேர் தான் ரோஸ்டர் மெத்தடுன்னு சொல்கிறோம். நீ பயன்படுத்தலைன்னா அது எம்பிசிக்கு போயிருமா? இதை செய்யாம நமக்கு முதற்படி தகவல் தெரிவித்து நமக்கு கூப்பிட்டு இந்தாப்பா உனக்கு இந்த செக்டாரில் உனக்கு இந்த வேக்கன்சி இருக்குன்னு கொடுக்கணும். இப்படி ஒவ்வொரு சம் நம்ம நமக்கு உள்ளிட ஒதுக்கீடும் வேணும். நிறைய விஷயங்கள் நம்ம பயணம் செய்கிறதுக்கு ஒரு தலைவர் வேணும். இது மாதிரியான அமைப்புகள் எல்லாமே வந்து ஒரு பிரயோஜனமாக பிரயோஜனமாக ப்ரொடக்டிவிட்டியாக ஏதாவது செய்யணும் அப்படின்றப்போ இன்றைய இளைஞர்கள் ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு எளிமையான கட்டமைப்பில் எல்லாம் ஒன்று சேர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். பிளாங்கா உட்பிரிவு பார்க்காம கண்ணை மூடிக்கிட்டு நாம வந்து ஆதரவு தெரிவிக்க வேண்டிய
உள்ளிட ஒதுக்கீடு வந்து எப்படி அப்ளை பண்ண, ஏன்னா ஜென்ரல்ல போயிருது. நம்ம அப்ளை பண்றப்ப ஜென்ரல்ல போயிருது, ஓபிசியில போயிருது. அப்ப எம்பிசிக்கு இப்போ அதிகமா போற மாதிரி தான் இருக்கு. அது எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிருங்க. நாங்களாம் நிறைய விட்டு உட்காந்துருக்கோம்.
உள்ளிட ஒதுக்கீடு பிசியில வடுகர்களுக்கு நாம ஒரு உள்ளிட ஒதுக்கீடு கேட்கிறோம்.
நான் அப்படியே விட்டு உட்காந்துருக்கேன்.
இப்போ பத்து சதவீதம் கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா
எப்படி அப்ளை பண்றதுன்னு மட்டும் சொல்லுங்க. ஏன்னா எல்லாம் ஜென்ரல்ல போயிருது, ஓபி இது எம்பிசி தான் போகுது. நார்மலாவே எம்பிசி தான் போகுது.
எம்பிசி தான் போகுது.
நீங்க சொல்ற மாதிரி ஜென்ரலா தான் போகுது.
அதான் சொல்றேன் பாருங்க, அண்ணன் என்ன சொல்றாரு, நம்ம அப்ளை பண்றதே இல்லை, எல்லாத்தையும் வேறவங்க தான் எடுத்து அப்புறம் எப்படி பொருளாதாரம். நமது நைனா கல்வியாளர் வந்து ரொம்ப டீட்டெயிலா தெளிவா அந்த விஷயத்த நமக்கு எடுத்து சொல்லுவாரு. வரலாறு வேண்டாம் என்று சொல்வதற்கு நாங்கள் ஒன்றும் மண்புழு அல்ல. நாம் நாயக்கர்கள், தெலுங்கர்கள், நமக்குன்னு சொல்லி ஒரு அடையாளம் இருக்கு. மாற்று சமுதாயத்தை சேர்ந்த சொந்தங்கள் நிறைய இங்கே வந்திருக்கிறாங்க, நட்பு நிறைய இங்கே வந்திருக்கு. அவங்கள்ட்ட நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. எங்களுடைய மன்னரை புகழ் பாடி வணங்கி எங்களுடைய பிரச்சனைகளை அரசாங்கத்துக்கு சொல்லி, காவல்துறைக்கு சொல்லி, எல்லாத்துக்கும் சொல்லி எங்களுடைய விஷயங்களை பற்றி பேசுறதுக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பை பயன்படுத்துறதுக்கு எல்லாருடைய அனுமதியோடையும் வந்து விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். பதினெட்டாம் நூற்றாண்டுல வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு எதிராக விருப்பாச்சி கோபால் நாயக்கர் அவங்க வந்து மாபெரும் படையை திரட்டி அவர் போராடுறாரு. போராடி அவங்களுடைய மூத்த பையன் மூத்த பையனை அந்த போர்ல இழந்துடுறாரு. மூத்த பையன் எப்படி இறக்குறாரு தெரியுமா? பீரங்கில முனையில கட்டி வச்சு அப்படியே சுடுறாங்க, பிளாஸ்ட் பண்றாங்க. உடம்பு எப்படி போகும்? அப்படி விருப்பாச்சி கோபால் நாயக்கரனுடைய முதல் மகன் இந்த சுதந்திர ஃப்ரீடம் ஃபைட்ல தன் மகனை காவு கொடுத்துடுறாரு. தன் மனைவியும் தனது இரண்டாவது மகனும் பதினாறு வருடம் சிறையில் இருக்கிறாங்க. இவரை ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல அரசாங்கம் அறிவிக்கிறாங்க, இருபதாயிரம் ரூபா இவர் தலைக்கு இவரை காட்டி கொடுக்கிறவங்களுக்கு சன்மானம்னு. ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல இருபதாயிரம் ரூபானா இன்னைக்கு எவ்வளோ? ஆடிட்டர் என்ன வந்திருக்காங்க, இருநூறு கோடியா கூட இருக்கலாம் தானேனா, சரியான முதலீடு செஞ்சிருந்தா. அந்த இருபதாயிரம் ரூபாய் இவர் தலைக்கு விளைய வச்சதை துரோகத்தினால நாம வீழ்த்தப்பட்டோம். இவரை தூக்குல போடுறாங்க. யார தூக்குல போடுவாங்க? பொதுவா நான் கேட்கிறேன், யார தூக்குல போடுவாங்க? அரசா ஆஹ் இன்னைக்கு நைனா கொலை குற்றவாளியை தூக்குல போடுவாங்க. தொடர்ந்து ஸ்னைட் செயின் ஸ்நாச்சிங் பண்றான், கூப்பிட்டு கூப்பிட்டு உள்ள ரிமாண்ட் பண்ணி பெயில் வாங்கி ஆறு மாசத்துல வெளியே போயிடுறான். திரும்பவும் பண்றான், திரும்பவும் தூக்கி போலீஸ் உள்ள போடுது, திரும்பவும் பண்றான், திரும்பவும் பண்றான். அப்போ தனியா கூட்டு போய் கை காலை உடைச்சிட்டு அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நீ செயின் ஸ்நாச்சிங்கே பண்ண முடியாதா, வாழ்க்கை முழுக்க கையை எப்படி வச்சுட்டே சுத்தணும்டான்ற மாதிரி. இப்போ நைனா சொன்ன மாதிரி நவீன போலீஸு என்ன பண்றாங்க, தவறு செய்யறவங்களை திருந்தாதவனுக்கு இப்படி தண்டனையை கொடுக்குறாங்க. நம்ம விருப்பாச்சி கோபால் நாயக்கர் என்ன பண்றாரு, என்ன ஆங்கிலேயர் சட்டம் போட்டாலும் என் நாட்டை விட்டு நீ வெளியே போ, உன் மகனை கொல்றேன், நீ என் பையன் செத்தாலும் என்னுடைய முழக்கத்துல மாற்றம் இல்லை, நாட்டை விட்டு வெளியே போ, உன் மனைவியை தூக்கி உள்ள போடுறேன், உன் சின்ன பையனை தூக்கி உள்ள போடுறேன், நீ நாட்டை விட்டு வெளியே போ, உனைய தூக்குல போடாலேனா மட்டுமே இந்த விஷயம் ஓடி அடையாதுன்றதுனால மட்டும் என்ன சொன்னாலும் இவன் மாறவே மாட்டான், இவனை என்ன பண்ணாலும் ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி மாபெரும் இந்த அரசரை மன்னரை விடுதலை போராட்ட தியாகிய தூக்குல போடுறதே ஒரே வழி, வேற வழியே கிடையாது அப்படின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டு தான் இவர் உங்களுக்கு தெரியும் கட்டபொம்மனுடைய தம்பி ஊமத்துறைக்கு அடைக்கலம் கொடுத்ததா இருக்கட்டும், வேலுநாச்சியார் அவர்களுக்கு வந்து நிதி உதவி பண்றதா பண்ணதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் இவருடைய ஆட்சி காலத்துல வந்து செஞ்சிருக்காங்க, நிறைவேற்றிருக்கிறாங்க. ஒரு அனைத்து சமுதாயத்துக்குமான எல்லாரையும் இணக்கமா கொண்டு போய் இதுதானங்க வேணும், இந்த மாதிரி ஒரு அரசாட்சி செய்யக்கூடிய ஆட்கள் தானே நமக்கு வேணும். அதை அவர் சரியா செஞ்சிருக்கிறாரு. இன்றைக்கு நான் சொல்றேன், விருப்பாட்சியில இன்னைக்கு அவருடைய அரண்மனையில வெறும் நாற்பத்தஞ்சு அடி நீளத்துக்கு மட்டும் வெறும் சுவர் இருக்கு. அன்னைக்கு யானையை கட்டி போட்டிருப்பாங்களோ ஒரு கல்லு, இவர்கிட்ட இருந்த யானை படைய அந்த கல்லு இருக்கு. அந்த குதிரை தண்ணி குடிக்கிறதுக்கு உண்டான அந்த ஆ அந்த இது இருக்கு, கடாகம்னு சொல்றாங்க, அது இருக்கு. அது போக இவர் இரும்ப உருக்கி, நல்லா கேட்டுக்கோங்க, இரும்ப உருக்கி ஆயுதம் செய்ய முடியும்னு கண்டுபிடிச்சிருக்காரு. இவர் தான் முத முதல்ல உண்மையா சொல்ல போனா இரும்ப உருக்கி ஆ ஆயுதங்கள் செஞ்சதுல இவர் செஞ்சிருக்கிறாருன்றதுக்கான நிறைய ஆதாரங்கள் நம்ம கிட்ட இருக்கு. ஆக இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய மாமன்னர் விருப்பாச்சி கோபால் நாயக், இப்ப இவர் சயின்ஸ் சயின்ஸ் சயின்டிஸ்ட் மாதிரி யோசிச்சிருக்காரா? அவருடைய பிடி நம்ம மக்களுக்கு எந்த ஒரு சூழல்லையும் விலை போகாம நம்ம நாட்டை காப்பாற்றணும், ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை வெளியேற்றணும்ன்றதுல உறுதியா இருந்திருக்கிறாரா? இது போல இவருடைய வரலாறை எடுத்து விக்கிபீடியால படிச்சு பார்த்தோம்னு சொன்னா நமக்கு என்னென்ன மாதிரிய குணாதிசயங்கள், இப்போ உங்க பிளட்ல உங்க ரத்தத்துல ஒரு துளி சொட்டு கூட விருப்பாச்சி நாயக்கருடைய ரத்தம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு நவீன காலத்துல வந்து நீங்க அதை அப்ளை அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னா ஆங்கிலத்தில் ஒரு சேயிங் இருக்கு, எவ்ரிபடி is having a பிளான்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரு திட்டம் இருக்கு. அன்டில் எப்போ வரைக்கும் you will get punch in your ஃபேஸ்ம்பாங்க. அதாவது பாக்ஸிங் குத்துச்சண்டை போடுறோம் இல்லையா, அதுல எதிராளிக்கு எப்பயுமே ஒரு திட்டம் இருக்குமா. என்ன திட்டம் இருக்கும்? எப்படியாவது அவனை அடிச்சிடலாம்னு. எப்போ வரைக்கும் அந்த திட்டம் இருக்கும்? நம்ம மூஞ்சில அவன் கை பலமா நொச்சுன்னு அடிச்சு நீ சுத்தி கீழே விழுற வரைக்கும் உங்களுக்கு ஒரு திட்டம் இருக்கு, நம்ம ஜெயிச்சிருவோம்னு சொல்லி. நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நவீன காலத்துல நம்ம விருப்பாச்சி கோபால் நாயக்கருடைய வரலாறை படிச்சீங்கன்னா உங்க பொருளாதாரம் உயரும், உங்களுடைய தைரியம் வளரும், உங்க தலைமை பண்பு வளரும், உங்களுடைய குடும்பத்தில் மீதான அன்பு பற்று வளரும். இது போன்ற நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி முதல் முறையா மதுரையில் இருக்கக்கூடிய மன்னர் திருமலை நாயக்கர் அரண்மனை ஒரு அவமான சின்னம்னு ஒருத்தர் பேசுறார். அந்த அவமான சின்னத்தை நான் ஆட்சிக்கு வந்தால் அடிச்சு உடைப்பேன்னு சொல்லி பேசுறார். அதே ஆளு பிறப்பின் அடிப்படையில் நீ இந்த சமுதாயத்துல பிறந்தவன், இந்த சமுதாயத்துல பிறந்த உனக்கு இந்த தமிழ்நாட்டுல இரண்டாம் தர மூன்றாம் தர குடிக்கான உரிமை மட்டுமே உண்டு அப்படின்னும் பேசுறான். அதையும் நாம கண்டு காணாமல் இல்ல. நான் நான் உங்களுக்கு வந்து பழங்காலத்துல நமது விருப்பாச்சி கோபால் நாயக்கருடைய தியாகங்கள் என்ன, அவருடைய செயல்பாடு என்ன, அதை இன்னைக்காவது நம்ம எல்லாரும் பேசி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சில கருத்துக்கள் சொன்னேன். இன்றைய சூழ்நிலையில் நமக்கு எதிராக மூஞ்சியில வலுவான ஒரு குத்து பட்டிருக்கு. அந்த குத்து பட்டு நம்ம நிலை குலைஞ்சு நிக்கிறோம் அப்படின்றது நம்மளால உணரக்கூட முடியாம எப்படிதான் ஒரு மைனாரிட்டி சமுதாயம் எண்ணிக்கையில் குறைவா இருந்தோம் ஒற்றுமை இல்லாம இருக்கு அப்படின்றது எனக்கு நினைச்சாலே ஒவ்வொரு நாளும் ஆச்சரியமா இருக்கு. அப்படியெல்லாம் இருக்க முடியுமா?
எல்லா நைனாமார்கள் பேசுறப்பையும் ஒற்றுமை இல்லை, இந்த சமுதாயத்துல ஒற்றுமை இல்லைன்னு சொல்லி, ஒற்றுமை இல்லைன்னு சொல்லி நீங்க ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறீங்க இல்லையா, அதுக்கு பேரு நோய். நீங்க நோயை கண்டுபிடிச்சிட்டீங்க. அம்மா உனக்கு மஞ்சக்காமால அப்படின்னு நைனாமார்கள் எல்லாம் பேசுறீங்க. நைனா எல்லா நைனாமார்கள்ட்டையும் சொல்றேன், திரும்ப ஒற்றுமை இல்லை, நெல்லிக்காய் மூட்டையை கழட்டி விட்டா விழுந்துரும்ன்றது வந்து நோய். நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது மாத்திரைய சொல்லுங்க, மருந்தை சொல்லுங்க, நீங்க அந்த மருந்துக்கு என்ன செய்ய போறேன்னு சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் பேசுறது ஐயே மன மனுஷன் தர ஒற்றுமை இல்லை எதுப்பா, பரத்து நூ ஏமி சேசி கிழிச்சி வீலன் நம்பி ஏட ஓட்டு தீசி தெலுசு எல்லாம் தெரியுது. ஆனாலும் பேசக்கூடியவங்க தீர்வை சொல்லுங்க. தீர்வு என்ன? உட்பிரிவு இல்லாம இருக்கிறது, உட் உட்பிரிவு இல்லாம இருக்கிறது, அது இல்லாம பிரச்சனைக்கான தீர்வு அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ நான் நிறைய மீட்டிங்க்கு போய் பேசுறேன். இப்ப கூட சரத்தனன்ட்ட சொன்னேன், பொன்னேரி சரத்தனன்ட்ட, சென்னையிலேருந்து இவ்வளவு தூரம் பயணம் பண்ணி வந்திருக்கீங்க, மீட்டிங்ல போய் மைக் எடுத்து பேசணும்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடி அந்தந்த ஊர்ல ஒரு சின்ன சின்ன தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம பேசுறப்ப சிரிப்பு வந்தாலும் சிரிக்க மாட்டாங்க பாத்துறீங்களா? சிரிச்சா அவருக்கு பின்னாடி இருக்கிற பத்து பேரும் நம்ம பேசுற ஆளுக்கு பின்னாடி போயிருன்ற ஒரு இறுக்கத்தோட மொபைல் அப்படி பார்த்துக்கிட்டு அப்படி சைஸா நான் இதெல்லாம் சொல்றேன். இப்போ ரீசெண்டாக ஒரு சில பேர் அமைப்பு ஆரம்பிச்சு செயல்பட்டு இருக்காங்க. அவங்க பேர் வந்து பேரு துளசிராமன். ஆனா ஒரிஜினல் பேர் துளசிராமன். அவன் ஒரு சமுதாயத்துல பிறந்தவன். அவன் என்ன பண்றான்னா அவன் பேர் இளைய கட்டபொம்மன்னு வச்சு எல்லாட்டையும் வேலை வாங்கி தரேன்னு காசு வசூல் பண்ணிட்டு இருக்கான். நான் என்ன சொல்றேன், இந்த பிறந்தது ஒரு சமுதாயம், வீட்டில் வச்ச பேர் ஒன்று, வேற ஒரு பேரை வச்சுட்டு ஏ பரத் அதை பத்திலாம் பேசாதீங்க, அவங்க பொல்லாதவங்க. டேய் நான் அதை விட உனக்கெல்லாம் பயந்துட்டாடா இருக்க போறோம், தெரிஞ்சதை பாடுற. ஏன் சொல்றேன்னா நம்மளுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் இவ்வளோ தூரம் சபாசனை செஞ்சோம், அவர் வந்து எவ்வளவோ முயற்சி பண்றாரு. வருங்காலங்களில் நிச்சயமா நான் சொல்றேன், நம்ம ஒரு சிறந்த ஒரு அதிகாரத்துல வந்து நம்ம இருக்கணும். இந்த பிறப்பின் அடிப்படையில் நீ இந்த சமுதாயத்துல பிறந்த அப்படின்றதுக்காக உனக்கு இந்த உரிமை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவன் யாரா இருந்தாலும் அவனை வந்து கண்மூடித்தனமா நம்ம எதிர்க்கணும். அவனுக்கு ஆதரவா அரசியல் கட்சியில இருந்து அவன் எட்டு சதவீதம் வாக்கு வாங்கிட்டான். அந்த ஆமை குஞ்சுகள் இருக்காங்கல்ல அவன் கட்சியில, ஆமை குஞ்சுகள், அந்த ஆமை குஞ்சுகள் எட்டு சதவீத வாக்கு வாங்கிச்சுன்னு ஓவரா துள்ளி ஆடி குதிச்சு செஞ்சிட்டு இருக்குங்க. அந்த எட்டு பர்சன்டேஜ் வாக்கு நமக்கு வேணும்னு சொல்லி மத்தியில் இருக்க அரசாங்கமோ மாநிலத்தில் அரசாங்கமோ அவரை திட்டாம அவர் எவ்வளவுதான் கேவலமா பேசினாலும் அவரை அனுசரிச்சு போய் நாளைக்கு மனசு மாதிரி திடீர்னு இந்த எட்டு சதவீதம் கூட்டணி நமக்கு வந்துரும்னு சொன்னா அப்படின்ற காரணத்தினால நம்மளை கண்டுக்கிறதே இல்லை. இவன் எப்படி திட்டி இவன் எப்படி அவங்கள திட்டினாலும் பேசினாலும் நாசமா போனாலும் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு திருடன்னு சொல்லி அவன் பேசினாலும் அவன் கட்சிக்காரங்க பேசினாலும் எந்த கட்சிக்காரவங்களும் பதில் பேச மாட்டேங்கிறாங்க. ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? அவனுடைய வாக்கு நமக்கு நாளைக்கு தேவைப்படும்ன்றனால இவங்க நாய்க்கமார டீல்ல விட்டுட்டு போவோம்யா அப்படின்றது தானே உங்களுடைய எண்ணம். கண்டிப்பா கிடையாது. அவனுக்கு ஆதரவுன்னு யாராவது நம்ம தமிழ் தேசியம் பேசுற எல்லாரையுமே எதிர்க்கிறோமா? நீங்க சொல்லுங்க. தமிழ் தேசியம் பேசுற எல்லாரையுமே நம்ம எதிர்க்கிறதே கிடையாது. இவனை மட்டும் ஏன் எதிர்க்கிறோம்னா, இவனுக்கு தேவை ஒரு வில்லன். இவன் ஹீரோ ஆகணும்னா இவனுக்கு ஒரு வில்லன் தேவை. அஜித் படத்துல வர மாதிரி ஒரு வில்லன் தேவை, நல்ல மாசான ஒரு வில்லன் தேவை. அதுக்கு இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஆமை குஞ்சுகளோ சீமான் போன்ற சைமன் செபாஸ்டியன் அடையாளத்தை மறைச்சிட்டு இருக்க ஆளு என்ன பண்ற அப்படின்னா, அவர் வந்து தெலுங்கர்களை வந்து வில்லனா சித்தரிச்சோம்னா, இந்த நாய்க்கமாரு ரெட்டியாரு இது மாதிரி தெலுங்கர்கள்ல இருக்கிறவங்கள வில்லனா சித்தரிச்சோம்னா நம்ம ஹீரோ ஆயிடுவோம்னு நினைச்சு மேடைதோறும் நம்மளை மட்டுமே சீண்டி நம்ம இதுல தொண்ணூறு சதவீத பேர் பொருளாதாரத்துல வீக்கா இருக்கக்கூடிய நம்மளை போட்டு நோண்டி, நான் திரும்பவும் சொல்றேன், நாங்க வில்லன் ஆகவே மாட்டோம். ஏன்னா நாங்க நேச்சுரலி ஹீரோ. விஜயநகர பேரரசு, விஜயநகர பேரரசு இதுக்காக மண்டிடுமா? இல்ல கட்டபொம்மன் மண்டிடுவாரா? இல்ல விருப்பாச்சி கோபால் நாயக்கர் தான் மண்டிடுவாரா? ஆகையினால நம்ம நேச்சுரலி ஹீரோ, நமக்கு அந்த விஷயமே வராது. ஆகையினால இந்த இந்த வாய்ப்பு நான் பேசினா விடிகிற வரைக்கும் பேசுவேன். எதுக்கு எதுக்கு நிறைய நம்ம நயனாமார்களும் பேசணும். இந்த நாள் இந்த இடத்துல அவரை தூக்கில் போட்டிருக்காங்க இந்த வாரத்தில். அந்த ஆத்மாவை நம்மளால உணர முடியுதான்னு மட்டும் கண்ணை மூடி யோசிங்க. இங்கே தான் இருக்கு, அவர் நம்ம கூட தான் இருக்கிறார். அதை உணருங்க. ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனோட எல்லாரும் நம்ம திரும்ப போவோம். இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வந்து நாம் பேசுறது அப்படின்றது எனக்கு ரொம்ப ஒரு ஒரு விதமான ஒரு பூரிப்பை கொடுக்குது. இதுக்கு வாய்ப்பு அமைச்சு கொடுத்த தமிழ்நாடு நாயுடு நாயக்கர் உறவினர் முறையை சேர்ந்த அனைத்து நம் சொந்தங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். ரெண்டு மூணு விஷயம்தான் நம்மளுடைய டேக்கவே. ஒன்று ஒன்று விருப்பாச்சி அவர் கோபால் நாயக்கருடைய அந்த பத்தொன்பதாவது பாளையக்காரர் இருந்த அவருடைய புகழை நாம பேசணும். கடைசியா என்ன பேசணும்? மொழி அரசியல் செய்யக்கூடிய சக்தி எங்க இருந்தாலும் சரி, அந்த சக்திக்கு எதிராக அதை கருவறுப்போன்ற உறுதிமொழியை எடுத்துட்டு போவோம். யா காவல்காரன் பி எம் பாரத் மீடியா அப்படின்னு நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன்.